Hello friends, இன்னைக்கு நாம உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு விளையாட்டு தான் விளையாட போறோம். உங்களிடம் சில கேள்விகள் கேட்கப்படும். நீங்க அதுக்கு உண்மையா இது பொய்யா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு, வாழைப்பழம் ஒரு பெரியா, இல்லைன்னா நீங்க தூங்கும்போது உங்களால தும்ம முடியுமா? இந்த மாதிரி சில கேள்விகள் கேட்கப்படும். இதுக்கு வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையா இல்லைன்னா பொய்யா அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். வாங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போலாம். வாழைப்பழம் ஒரு பெரி, ஆனால் ஸ்ட்ராபெரி பெரி அல்ல. இது உண்மையா பொய்யா? உண்மை. வாழைப்பழம் அறிவியல் வரையறைக்கு ஏற்ப பெரியாகும், ஆனால் ஸ்ட்ராபெரி பெரி அல்ல. சுறா மீன்கள் புற்றுநோய்க்கு முழுமையாக எதிர்ப்பு கொண்டவை. உண்மையா பொய்யா? பதில் பொய். சுறா மீன்களுக்கு புற்றுநோய் ஏற்பட வாய்ப்பு குறைவாக இருக்கலாம், ஆனால் புற்றுநோய் வரும். ஒரு நீல திமிங்கலத்தின் இதய துடிப்பு இரண்டு மைல்கள் தொலைவில் கேட்க முடியும். உண்மையா பொய்யா? பதில் உண்மை. அதன் இதய துடிப்பு மிகவும் பெரிதாக இருப்பதால் நீண்ட தொலைவில் கேட்க முடியும். மனிதர்கள் இருட்டில் ஒளிர்கிறார்கள், ஆனால் அது கண்ணுக்கு தெரியாது. உண்மையா பொய்யா? பதில் உண்மை. நம்ம உடல் மிக குறைந்த அளவில் ஒளி எழுப்புகிறது, அதாவது பயோலூமினசன்ஸ் ரொம்ப குறைந்த அளவில் இருக்கு. அதை பார்க்க சிறப்பு கேமரா தேவை. நிலவின் வாசனை அழுகிய முட்டை போல இருக்கும். உண்மையா பொய்யா? பதில் பொய். விண்வெளி வீரர்கள் அதை துப்பாக்கி பொடி போல வாசனை வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆக்டோபஸுக்கு மூன்று இதயங்கள் உள்ளன. உண்மையா பொய்யா? பதில் உண்மை. இரண்டு இதயங்கள் நுரையீரல்களுக்கு, ஒன்று உடலுக்கு ரத்தத்தை செலுத்துகிறது. தண்ணீர் ஒரே நேரத்தில் கொதிக்கவும் செய்யும் உறையவும் செய்யும். இது உண்மையா பொய்யா?
பதில் உண்மை. ட்ரிபிள் பாயிண்ட் அப்படிங்கிற நிலைமையில இது சாத்தியம். உங்கள் வயிறு ஏழு வருடங்களுக்கு ஒரு முறை தன்னைத்தானே ஜீரணித்துக் கொள்கிறது. இது உண்மையா பொய்யா? பதில் பொய். உங்கள் வயிற்று புறணி, அதாவது ஸ்டொமக் லைனிங் அடிக்கடி புதுப்பிக்கப்படுகிறது, ஏழு வருட சுழற்சியில் அல்ல. ஒரு மனித உடலில் உள்ள டிஎன்ஏ பூமியில் இருந்து புளூட்டோ வரை சென்று திரும்பும் தொலைவு இருக்கும். இது உண்மையா பொய்யா? பதில் உண்மை. நம் அனைத்து செல்களில் உள்ள டிஎன்ஏயை சேர்த்தால் அது பில்லியன் மைல் வரைக்கும் போகும். மின்னல் ஒரே இடத்தில் இருமுறை விழாது. உண்மையா பொய்யா? பதில் பொய். மின்னல் உயரமான கட்டடங்களை பலமுறை தாக்குகிறது ஒரே இடத்தில். ஸ்லாத்துகள் திமிங்கலங்களை விட நீண்ட நேரம் மூச்சை பிடிக்க முடியும். இது உண்மையா பொய்யா? பதில் உண்மை. ஸ்லாத்துகள் நாற்பது நிமிடம் வரை மூச்சை பிடிக்கலாம். திமிங்கலங்கள் பத்து நிமிடம் வரை மட்டுமே மூச்சை பிடிக்கும். ஐஃபில் கோபுரம் கோடையில் ஆறு அங்குலங்கள் உயரமாகும். இது உண்மையா பொய்யா? பதில் உண்மை. வெப்பம் காரணமாக உலோகம் விரிவடைகிறது. பூமியில் உள்ள மணல் துகள்களை விட பிரபஞ்சத்தில் அதிக நட்சத்திரங்கள் உள்ளன. இது உண்மையா பொய்யா? பதில் உண்மை. மதிப்பிடப்பட்ட நட்சத்திரங்களின் எண்ணிக்கை பூமியின் மணல் துகள்களை விட அதிகம் உள்ளது. தங்க மீன்களுக்கு மூன்று வினாடி நினைவகம் மட்டுமே இருக்கும். இது உண்மையா பொய்யா? பதில் பொய். தங்க மீன்கள் வாரக்கணக்கில் அல்லது மாதங்களும் கூட விஷயங்களை நினைவில் வைத்திருக்கும். வெதுவெதுப்பான தண்ணீர் குளிர்ந்த தண்ணீரை விட விரைவாக உறையும். இது உண்மையா பொய்யா?
பதில் உண்மை. இது பெம்பா எஃபெக்ட் எனப்படும் அறிவியல் நிகழ்வாகும். நீங்கள் தூக்கத்தில் தும்மலாம். இது உண்மையா பொய்யா? பதில் பொய். ஸ்லீப் பெராலிசிஸ், அதாவது தூக்க முடக்கம், ஆழ்ந்த தூக்க நிலையில் தும்மலை நிறுத்தும். சில ஆமைகள் பின்புற வாயிலில் மூச்சை விடும். இது உண்மையா பொய்யா? பதில் உண்மை. இதற்கு பெயர் குளோக்கல் ரெஸ்பிரேஷன் எனப்படும் விலங்குத்தன்மை. எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கிலிருந்து ஒரு பைசாவை நீங்கள் கீழே போட்டால் அது ஒருவரை கொல்லக்கூடும். இது உண்மையா தவறா? பதில் தவறு. ஒரு பைசா கனமானது அல்ல. இது ஏரோடைனமிக் ரீதியாக ஆபத்தானதும் அல்ல. அதனால் யாரையும் கொல்லாது. அமேசான் காடுகள் தானாகவே மழையை உருவாக்கும். இது உண்மையா பொய்யா? பதில் உண்மை. மரங்கள் நீர் வெளியீட்டு மேகங்களை உருவாக்கும். விண்வெளியில் அழுகை வரும், ஆனால் கண்ணீர் விழாது. இது உண்மையா பொய்யா? பதில் உண்மை. இழுவை இல்லாததால் கண்ணீர் சொட்டுவதற்கு பதிலாக உங்கள் கண்களை சுற்றியே தேங்கி நிற்கிறது. சில கேள்விகள் வெறும் வதந்தி போல தோன்றினாலும் உண்மைதான். சிலது நம்ப முடியாத பொய்கள் தான். இதுதான் விஞ்ஞானத்தின் ஆச்சரியம். உங்களுக்கு எத்தனை கேள்வி சரியாக கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி பிரெயின் சேலஞ்சிங் குவிஸுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சு வைங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணுங்க.